சார் எனக்கு ஒரு அதிகாரம் மிக்க பதவியில வர வேண்டும், பொறுப்புள்ள பதவியில் வர வேண்டும், நான் கலெக்டராக வேண்டும். நீங்க டிகிரி படிங்க, நேரா சென்னைக்கு வாங்க. முதல் கட்ட தேர்வு பாஸ் பண்ணீங்களா ஐஏஎஸ்ல இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு. இல்ல சார் எனக்கு அது தேவையில்லை, நிறைய பணம் தான் வேணும். இங்க Indian Institute of Management Bengaluru சேர்ந்தீங்கன்னா இத்தனை ஏரியாவை எங்க கட்டுக்கோப்பில் வச்சிருக்கிறான் அவுரங்கசீப். அவன் முதல்ல கோட்டையை பிடிக்கும் போது பதினாறு வயசு தான். பின்னாடி நில்லு சண்டை போடு. பன்னெண்டு வயசுல போர்க்களத்துல நிக்கிறாங்க. கோடிக்கணக்கா சம்பாதிச்சுட்டு இருக்கிறேன், நான் சம்பாதிச்ச ஒட்டு மொத்த பணத்திலே பாதி பணம் ஏழை மக்களுக்காக கொடுக்க போகிறேன். எல்லாத்துக்கும் மேலாக சார் எனக்கு ஒரு அதிகாரம் மிக்க பதவியில வர வேண்டும், பொறுப்புள்ள பதவியில் வர வேண்டும், நான் கலெக்டராக வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் முதல்வன் திட்டம். நீங்க டிகிரி படிங்க, நேரா சென்னைக்கு வாங்க, ஒரு தேர்வு எழுதுங்க, மாசம் ஏழாயிரத்தி அஞ்சூறு ரூபாய் சம்பளம், இலவசமாக கல்வி பயிற்சி ட்ரைனிங் ஐஏஎஸ். சென்னைக்கு வந்துருங்க, உங்களுக்கு கிரீன்வேஸ் கல்லூரியில் இருக்கக்கூடிய இடத்துல பயிற்சி. முதல் கட்ட தேர்வு பாஸ் பண்ணீங்களா ஐஏஎஸ்ல இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு. ரெண்டாம் கட்ட மெயின் தேர்வு பாஸ் பண்ணீங்களா விமானத்துல கொண்டு போய் டெல்லியில போய் பயிற்சி கொடுத்து நேர்முக தேர்வு. நான் முதல்வன் திட்டம். இப்படி நிறைய திட்டம். ஒரு அதிகாரம் இல்லாத குடும்பத்தில் நம்ம வந்திருக்கலாம், நம்மகிட்ட இருந்து ஒரு அதிகாரம் மிக்க குடும்பம் வரட்டும். இல்லை சார் எனக்கு அது தேவையில்லை, நிறைய பணம் தான் வேணும். இன்ஜினியரிங் படிக்கிறீங்கல்ல, அப்படியே இந்த ஆண்டு M B A, Master of Business Administration, Indian Institute of Technology, Indian Institute of Management. Arts college students எல்லாரும் சேர்த்தான் சொல்றேன், தமிழ் படிக்கிறவங்க சேர்த்தான் சொல்றேன். இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் மொத்தம் இருபத்தி மூணு பல்கலைக்கழகங்கள் இருக்கு. அங்க போய் சேர்ந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, Indian Institute of Management Bengaluru சேர்ந்தீங்கன்னா இரண்டு ஆண்டுகள் படிச்சு வெளியே வந்தா உனக்கு மாதம் ஐந்து லட்சம் ரூபாய் குறைஞ்சது கிடைக்கும். நீங்க ஒரு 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 பணக்கார குடும்பத்தில் நம்ம வரவில்லை என்றாலும் நம்மிடத்திலிருந்து ஒரு வசதி உள்ள குடும்பம் வரட்டுமே. ஐஐஎம்ல நீங்க படிச்சு வெளியே வந்து அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் கிடைக்கல அப்படின்னா என் மேல திருப்பூர்ல போய் கேஸ் போடுங்க. sylendra babu மாபெரும் தமிழ் கனவுல வந்து சொன்னா, ஐஐஎம்ல இப்ப எம்பிஏ படிச்சு அஞ்சு லட்ச ரூபாய் சம்பளம் கிடைக்கும்னு சொன்னா, நான் படிச்சேன் எனக்கு நாலே கால் லட்சம் தான் கிடைக்குது, மான நஷ்ட கேஸ் போடுகிறேன், போடு, நான் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிறேன். வாய்ப்புகள். இன்ஜினியரிங் படிக்கிறவங்களுக்கு Indian Institute of Technology M S படிக்கலாம், எம்டெக் படிக்கலாம்.
அமெரிக்காவில் எம்எஸ் படிக்கலாம். முழு செலவும் உங்களுக்கு ஸ்டைஃபன் கொடுக்குற மாதிரி பல கல்லூரிகள் தயாராக இருக்கு. தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய group four, group two, group two A, group one, group one pass பண்ணீங்கன்னா நமது டிஆர்ஓ மாதிரி பத்து ஆண்டுகள் பன்னெண்டு ஆண்டுகள் படிச்சீங்கன்னா நேர மாவட்ட கலெக்டர், ஐஏஎஸ் அதிகாரி. இதே கல்வித்துறைக்கு நீங்க செயலாளராக வர முடியும். உள்துறைக்கும் செயலாளராக வந்த வரலாறுலாம் இருக்கு. மிகப்பெரிய பதவி. அதெல்லாம் வேண்டாம் சார், எனக்கு எனக்கு வந்து உண்மையிலேயே கொஞ்சம் பணம் தேவைப்படுது, தொழில் அதிபராக வர வேண்டும். சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு மருத்துவக் கல்லூரியில் என்ன கூப்பிட்டிருந்தாங்க. மருத்துவர்கள் மருத்துவர்கள் முதலாம் ஆண்டு சேர்றாங்க. அவங்கள்ட்ட நீங்க உரையாற்றுங்கள், எங்கள் மாணவர்கள் மத்தியில் நீங்கள் உற்சாகத்தை ஏற்படுத்துங்கன்னு சொல்லி என்ன அழைச்சாங்க. இந்த காலேஜ் என்ன காலேஜ்னு கேட்டேன். இந்த கல்லூரியை ஏற்படுத்தினது ஒரு டாக்டரா சார்? இல்லை. இந்த கல்லூரி எத்தனை கல்லூரிகள்? இருபத்தி நாலு கல்லூரிகள் ஒரு நபர் ஏற்படுத்தியிருக்கார். இருபத்தி நாலு கல்லூரிகள், நாலு medical college, nursing college, pharmacy college, arts and science college, engineering college. அவர் என்ன பெரிய செல்வந்தரா? ஒன்றும் கிடையாது. அவர் என்ன படிச்சிருக்காரு தெரியுமா? Lab technology. Lab technology படிச்சுட்டு சேலத்துல அரசு மருத்துவக் கல்லூரியில் லேப் டெக்னீஷியனா வேலை பார்க்கிறாரு. லேப் டெக்னீஷியன் உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு சூழ்நிலையில ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் சம்பளம் கிடைக்கும். பக்கத்துல போய் அப்படியே சொந்தமா ஒரு லேப் ஓபன் பண்றாரு. பக்கத்துல ஒரு மருத்துவ மரு மருந்துவகம் மருத்துவகமா மருந்தகம் மருந்தகம் பார்மசி தொடங்குறாரு. பார்மசி மருந்து கடை. அப்படியே ஒரு டிகிரி பார்மசி காலேஜ் ஆரம்பிக்கிறாரு, நர்சிங் காலேஜ் ஆரம்பிக்கிறாரு, அப்படியே டென்டல் காலேஜ் ஆரம்பிக்கிறாரு, மருத்துவக் கல்லூரி ஆரம்பிக்கிறாரு, இன்ஜினியரிங் காலேஜ் ஆரம்பிக்கிறாரு. இருபத்தி நாலு கல்லூரிகள். புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு பெரிய தொழில் அதிபர், கல்வி தந்தை. இதுவும் உங்களால முடியும். ஏன்னா நாளைக்கு பெரிய பெரிய காலேஜ் எல்லாம் தொடங்கக்கூடியது நீங்க தான், அரசியல் வர வேண்டியது நீங்க தான். இப்படி உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் நிறைய காத்துட்டு இருக்கு. ஸோ சுருக்கமாக பெரிய தத்துவத்தை சொல்றேன். இந்த வயது சின்ன வயது கிடையாது. சத்ரபதி சிவாஜி. சத்ரபதி சிவாஜி என்பவன் பெரிய போர் வீரன். அவன் யாரை எதுக்குறான் தெரியுமா? இந்தியாவே ஆண்டுட்டு இருக்கிறான். அவுரங்கசீப். அவுரங்கசீப்ங்கிறவன் இந்தியா, பாகிஸ்தான், பாகிஸ்தான் மட்டும் இல்ல, பங்களாதேஷ், பாகிஸ்தான், காபூல், ஆப்கானிஸ்தான், இத்தனை ஏரியாவையும் கட்டுக்கோப்பில் வச்சிருக்கிறான் அவுரங்கசீப். அவனே எதுக்குறான் சத்ரபதி சிவாஜி. என்ன வயசு தெரியுமா? அவன் முதல்ல கோட்டையை பிடிக்கும் போது பதினாறு வயசு தான். எதிரி யாரு? எதிரி அப்துல் ஜபார், மஹியுதீன் முகமது, அவுரங்கசீப் அலம்கீர் பாதுஷா அல் காசிம். அவன் பேரு, ஒருத்தன் பேர் தான் அது. அவன் எதுக்குறாங்க? என்ன வயசு? அவுரங்கசீப் யாரு? அவன் பாபருடைய பேரன். பாபர் யாரு? நம்ம ஊருக்காரனா? டெல்லியா? டெல்லி பக்கத்துல பாகிஸ்தான், கராச்சி, கராச்சிக்கு அந்த பக்கம் காபூல், காபூலுக்கு அந்த பக்கம் பர்கானா, பகரானுக்கு அந்த பக்கம் சமர்கண்ட். சமர்கண்ட்ல இருந்து படையெடுத்து வராங்க. ஏழாயிரம் பேர் குதிரையில வர்றான். அவன் முதல்ல சண்டை போட போனது பன்னெண்டு வயசு. பன்னெண்டு வயசுல போர்க்களத்துல நிக்கிறான். அவங்க அப்பாவை கொன்னுட்டாங்க. எல்லா படை வீரர்களும் பின்னாடி ஓடுறாங்க. ஏன்டா ஓடுறீங்க? படை தளபதி ஏன் ஓடுற? உங்க அப்பா செத்துட்டான், மிஸ்ரா செத்துட்டான், இனி நமக்கு சான்ஸ் இல்லை, நம்மளை கொல்ல போறாங்க. ஏன் சான்ஸ் இல்லை? நீ சின்ன பையன், பன்னெண்டு வயசு பையன், உன்னால சண்டை போட முடியாது. ஏன் சண்டை போட முடியாது? நான் நிக்கிறேன் முதல்ல, வா என் பின்னாடி நில்லு, சண்டை போடு. பன்னெண்டு வயசுல போர்க்களத்துல நிக்கிறாங்க போர் வீரன். உங்களுக்கு என்ன வயசு இப்போ? பதினேழு வயசு, பதினெட்டு வயசு. இந்த ஃபேஸ்புக் எல்லாம் பாக்குறீங்கல்ல, ஃபேஸ்புக் ஆரம்பிச்சானே மார்க் சுக்கர்பர்க், எந்த வயசுல ஃபேஸ்புக் ஆரம்பிச்சான்னு நினைக்கிறீங்க? பத்தொன்பது வயசு. அவன் சொன்னான், நான் கோடிக்கணக்கா சம்பாதிச்சுட்டு இருக்கிறேன், நான் சம்பாதிச்ச ஒட்டுமொத்த பணத்திலையும் பாதி பணம் ஏழை மக்களுக்காக கொடுக்க போகிறேன். ஏழை மக்களுக்கு கொடுக்கிறேன். Mark Zuckerberg. YouTube, Gmail, Google. இன்னைக்கு உலகத்துல ஒண்ணுமே தெரியாம இருந்தாலும் கவலைப்படாதீங்க. இன்னைக்கு நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நிறைய காரணம் சொன்னேன். அப்பா அம்மா நல்ல அப்பா அம்மா இருந்திருக்காங்க, தமிழ்நாட்டுல பிறந்திருக்கோம், இந்தியாவில பிறந்திருக்கிறோம். தமிழ் பெரிய வரலாறு நமக்கு இருக்கு. திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். இன்னைக்கு நம்ம அறிவியல் ரீதியா சொல்றோம், எல்லா மனிதனும் என் உடம்பு உடம்புலையும் டிஎன்ஏ தான், உன் உடம்புலையும் டிஎன்ஏ தான். எல்லா உயிரினங்களும் ஒரே மூதாதையரிலிருந்து தான் வந்திருக்கிறது என்பதுதான் அறிவியல். யார் சொன்னது? Evolution theory, Charles Darwin. உலகமே வியந்து போற்றக்கூடிய அறிவியல் தத்துவம். நீங்க காணும் எல்லா உயிரினங்களும், ஆடு மாடு செடி கொடி எல்லாமே ஒரே மூதாதையரிலிருந்து தான் வந்திருக்கிறது. உங்க கிழவியும் என் பாட்டியும் ஒண்ணுதான். நம்ம கிழவியும் குரங்குக்க பாட்டியும் அக்கா தங்கச்சி. We are all cousins. இதுதான் அறிவியல். எப்படி சார் சொல்றீங்க? அதுக்கு ஆதாரம் இருக்கு. சோ திருவள்ளுவர் ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி சொல்லியிருக்கிறாரு, நன்றும் தீதும் தீதும் நன்றும் பிறர் தரவாரா. நமக்கு வரக்கூடிய நன்மையும் தீமையும் நம்மளால தான் ஏற்படும். நமக்கு நாலு வருஷம் காலேஜில் படிச்சு வெளியே போய் வேலை கிடைக்கலன்னா அதுக்கு நம்ம பேராசிரியரை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை, அதுக்கு மழை பெய்யலன்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை. உனக்கு வேலை செய்யும் திறமை, அதுக்கு இங்கிலீஷ்ல பேரு எம்ப்ளாயபிலிட்டி. நாலு ஆண்டுகள் படித்தும் கம்ப்யூட்டரை பத்தி ஒண்ணும் தெரியாது. நாலு ஆண்டுகள் படித்தும் தமிழை பற்றி தெரியாது. நாலு ஆண்டுகள் படித்தும் ஆங்கிலம் தெரியாது என்றால் யாருடைய குறை? தீதும் நன்றும் பிறர் தர வாரா. சொன்னது யார் சார்? கணியன் பூங்குன்றன். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம முன்னோர் சொல்லியிருக்கிறான். எதிரிகள் சில கஷ்டங்களை கொடுப்பான், எதிரிகள் குத்துவான், கத்தியால குத்துவான். நாம சாக மாட்டோம். எப்ப நம்ம சாவோம் தெரியுமா? நம்மளே தற்கொலை பண்ணி செத்தா தான் நம்ம சாவோம்.
நம்முடைய எதிர்காலம் நம்ம கையில தான் இருக்கு. பெரிய கெடுதலை நம்ம தான் செய்வோம். சினிமா பார்த்துட்டு இருப்போம், வெட்டி பேச்சு பேசிட்டு இருப்போம், கொரியன் டிராமா பார்த்துட்டு இருப்போம். அந்த சிஇஓ எப்படி அவனை கூட வேலை பார்த்த பொம்பளை வந்து கல்யாணம் பண்ணான், இதுதான் கதை. இந்த கதை நமக்கு வேண்டி அவன் தயார் பண்றான் பாருங்க. புரிஞ்சு வச்சிருக்கான். தமிழ்நாட்டில் கொஞ்சம் ஜனங்கள் இருக்காங்க, இப்படி ஆணையும் பெண்ணையும் வச்சு ஒரு படம் எடுத்தா பார்த்துட்டே இருப்பான், அறிவு கெட்டவன் அப்படின்னு அவன் கண்டுபிடிச்சு நமக்கு வேண்டி சினிமா தயார் பண்றான். பொழுதுபோக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் டைமை வேஸ்ட் பண்றீங்க. தீதும் நன்றும் பிறர் தர வரா. கொரியன் கொடுத்து பெரிய ஆபத்து வராது, நம்மளெல்லாம் நமக்கு பெரிய ஆபத்து வந்துடும். ஸோ இந்த சிறு வயதில் நீங்க பெருமைப்படுவதற்கு நிறைய இருக்கிற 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 மாதிரி இந்த சின்ன வயதில் பெரிய சாதனைகளை படைக்க முடியும்.